வணக்கம், என்னுடைய பேர் தினேஷ். இது நம்மளுடைய ஹெச்எம்சி அரேபியன் மந்தி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 2020ல இருந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போதான் நம்ம ரீச் ஆகிருக்கிறோம். ரீச் ஆகிருக்கோம் மீன்ஸ் சோசியல் மீடியா சப்போர்ட் நல்லா இருக்கு, நல்லபடியாக கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு போர்ஷன் மந்தி வந்து சிங்கிள் பேர் சாப்பிட்றது 100 ருபீஸ் தரோம். 100 ரூபாய்க்கு யாருமே தரமுடியாது, நம்ம 100 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் அன்லிமிட்டெட் ரைஸோட வேணும்னாக்கா 150 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 11:30ல இருந்து 2:30 வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஹெச்எம்சி ஃப்ரைட் சிக்கன் சொல்லிட்டு ஒரு ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பிரான்சைஸ்லையும் கொடுத்துட்டு இருக்கிறோம். சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மந்திக்கு வந்து கக்கூஸ் கொடுக்குறோம், நம்மளுடைய ஓன் மயோ கொடுக்குறோம், கார்லிக் மயோனஸ் கொடுக்குறோம். இது கூட பார்த்தீங்கன்னா சாலட், வெள்ளரி பிஞ்சு கொடுக்குறோம், கேரட் கொடுக்குறோம், பச்சை மிளகாய் தரோம். இது கூட பேரிச்சம்பழம் தரோம். ஸோ சாப்பிட்டோம்னாக்கா டெலிஷியஸாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. எல்லாரும் ஃபேமிலியோட ஒரு ட்ரிப் விசிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ரெகுலர் கஸ்டமர் ஆயிருவீங்க. வந்து பாருங்க. எல்லாருமே சேர் ஸ்டூல்லாம் போட்டிருக்கிறோம். உட்காந்து நீங்க பீஸ்ஃபுல்லா சாப்பிட்டு போங்க. எவ்வளவு வேணா சாப்பிடுங்க.